உங்கள் இலக்கு வெளிநாட்டில் வேலைக்கு செல்ல என்ற கனவோடு இருந்தால், நீங்கள் அமெரிக்கா, கனடா செல்ல வேண்டியதில்லை. இந்தியாவுக்கு அருகில் இருக்கும் இந்த நாட்டில் 5 வருடங்கள் உழைத்தால் போதுமானதாக அமையும். இந்தியாவில் தொழிலாளி முதல் அதிகாரி வரை எல்லோருமே நல்ல சம்பளத்தை விரும்புகிறார்கள். ஆனால் அனைவருக்கும் எதிர்பார்த்த சம்பளம் கிடைப்பதில்லை. அதே சமயம் வளைகுடா நாடுகளில் நாம் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக சம்பளம் தரும் வேலைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் ஏராளமானோர் வேலைக்காக dubai செல்கின்றனர். தொழிலாளர்கள் முதல் அதிகாரிகள் வரை அனைவருக்கும் அங்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கிறது என்பதை இப்போது பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் வளைகுடா நாடுகளுக்கு வேலைக்காக செல்கின்றனர். அதில் saudi arabia வேலைவாய்ப்பு மற்றும் சம்பளத்திற்கு மிகவும் பிரபலமான நாடுகளாக உள்ளன. ஒருவர் வேலைக்காக dubai சென்று 2 முதல் 5 வரை வருடங்களில் நல்ல பணத்துடன் திரும்பி வருவதை நீங்கள் அடிக்கடி கேள்விப்படுகிறீர்கள். எனவே துபாயில் வெவ்வேறு வேலைகளுக்கான குறைந்தபட்ச சம்பளம் எவ்வளவு இருக்கும் என்று நீங்கள் கற்பனை செய்து பார்த்திருக்கிறீர்களா? உலகின் முன்னணி ஆட்சேர்ப்பு நிறுவனமான Glassdoor இல் கிடைக்கும் தகவல்களின்படி, துபாயில் தொழிலாளர்களின் சராசரி சம்பளம் 2000 திர்ஹாம்கள் துபாயின் நாணயம் ஆக உள்ளது. அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் 45,000 ரூபாய். வேஜ் சென்டர் இணையதள அறிக்கையின்படி, துபாயில் உள்ள உள்ளூர் பகுப்பாய்வு ஏஜென்சிகளின்படி 2023இல் saudi அரேபியாவில் குறைந்தபட்ச சம்பளம் 600 3000 திர்ஹாம்கள். இந்திய மதிப்பில் 13,000 ரூபாய் முதல் 68,000 ரூபாய் வரை. ஊதிய விகிதம் ஊழியர் மற்றும் நிறுவனத்தின் தகுதிகளை பொறுத்து மாறுபடும். துபாயில் உள்ள ஒரு ஹோட்டலில் வெயிட்டராக ஒருவர் பணிபுரிந்தால் மாதம் 10,070 திர்ஹம் அல்லது 200,000 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். துபாயில் உள்ள ஒரு பல் மருத்துவர் மாதத்திற்கு 39,120 திர்ஹம்கள் வரை சம்பாதிக்கிறார். அதாவது இந்திய ரூபாயில் 800,000 ரூபாய்க்கு மேலாகும். சர்வதேச மனிதவள அமைப்பின் மதிப்பீட்டின்படி 2023ஆம் ஆண்டில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் dubai சராசரி சம்பளம் 16,500 திர்ஹாம்களாக இருக்கும். அதாவது இந்திய ரூபாயில் 3,74,000 ரூபாய் ஆகும். இப்போது துபாயில் வேலை கிடைப்பது எப்படி என்பதுதான் கேள்வி. எந்தவொரு நாட்டிலும் உள்ள ஒரு நிறுவனத்தில் பணிபுரிய உங்களுக்கு விசா தேவை. அதற்கு முன் நீங்கள் துபாயில் உள்ள நிறுவனத்தில் ஆன்லைன் அல்லது ஏதேனும் ஆட்சேர்ப்பு நிறுவனம் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். வெளிநாட்டில் வேலை வாங்கித் தருவதாக கூறி பலரும் மோசடி செய்து வருகின்றனர். எனவே சரியான ஆன்லைன் ஆட்சேர்ப்பு போர்ட்டல் அல்லது ஏஜென்சி மூலம் நாம் வேலைக்கு முயற்சிக்கலாம்.